எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இது வந்து நான் வளர்ந்தது, நான் சொல்லியிருந்தேன், ஸ்டேஜில் கூட பேசியிருந்தேன். சம்மர் ஹாலிடேஸ் ஆனால் ஊருக்கு போகிறதா ரொம்ப பிடிக்கும். ஊரில் போய் கிராமத்தில் இருக்கிறதா ரொம்ப பிடிக்கும். கிராமத்துலேருந்து கிளம்புறதுனா அழுகையாக வரும். கிராமத்துலேருந்து விட்டு வர்றதுக்கு மனசே வராது. அந்த மாதிரி ஒரு கதை தான் மெய்யழகனுங்கும் போது அந்த படம் பண்ணணும்னு ஆசைப்பட்டு பண்ணது. கடைக்குட்டி சிங்கத்துக்கு அப்புறம் உழவன் ஃபவுண்டேஷன் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா சென்னையில் விவசாயிகளுக்கும் விவசாயம் சார்ந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களையும் சந்திக்கணும்னு சொல்லி நிறைய பேர் அழைச்சி பேசணும். அதில் முக்கியமாக வந்து ஹிமாகரன் அவர்கள், அப்புறம் ரேகா அவங்க, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இங்கே வந்திருந்தாங்க. மணிசுந்தர் அவங்க, நம்ம ப்ரொஃபஸர் இஸ்மாயில் அவர்கள், இவங்க எல்லாருமே ஃபஸ்ட்டு மீட் பண்ணி விவசாயம் சார்ந்து இங்கே என்ன தேவை இருக்குது, நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு நாங்கள் பேசும்போது அவங்க தான் ஃபஸ்ட்டு எங்களுக்கு அட்வைசராக வந்தவங்க. அப்போது வந்து அவங்க கூட சேர்ந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பேசிட்டே இருக்கும்போது தான் ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த விஷயம் ஒன்று வந்துச்சு. சென்னையில் இந்த மாதிரி திருவிழா நடந்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. கொரோனாக்கு முன்னாடி நடத்திட்டு இருந்தோம். கொரோனாக்கு அப்புறமா வந்து எல்லா விவசாயிகளையும் ஒன்று சேர்க்கறது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. சென்னையில் தான் நுகர்வோர் அதிகமாக இருக்காங்க. ஒரு tamilnadu ட்டில் 8 கோடி பேர் இருக்கோம்னா சென்னையில் 2 கோடி பேர் இருக்கும். அப்போ இங்கே தான் நுகர்வோர் அதிகமாக இருக்காங்க. இங்கே இருக்கிற குழந்தைகளுக்கு திருவிழாக்கள் போகிறது கஷ்டம். நம்ம ஊர் தானியங்கள் என்ன, நம்ம சாப்பிட்றது வந்து வெள்ளை அரிசின்னு மட்டும் தான் தெரியும். பட் அப்படி கிடையாது. இங்கே வந்து 1000 வெரைட்டிக்கு மேலே அரிசி இங்கே இருக்கு. அப்படி அந்த அரிசியெல்லாம் இன்னும் பராமரிச்சுட்டு இருக்கிற மக்கள் இருக்காங்க. அந்த அரிசியை விதைச்சு அந்த நெல் எடுத்து வச்சுட்டு இருக்கிற எத்தனையோ பேர் இங்க இருக்காங்க. அவங்கெல்லாம் நமக்கு தெரியறதே இல்லை.
ஆனா ஒரே ஒரு சின்ன ரெக்வஸ்ட், பின்னாடி போன் எடுக்க கொஞ்சம் வழி விட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
அவங்கெல்லாம் நமக்கு தெரிஞ்சுக்கிறதே இல்லை.
Thank you.
அவங்க எல்லாரையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு மிக அற்புதமான ஒரு சந்தர்ப்பம் தான் இந்த மாதிரி ஒரு விழா. இந்த செம்பொழில் வந்து இதை ஆர்கனைஸ் பண்றதுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 5 மாசமா அவங்க போராடி இருக்காங்க. tamilnadu ட்டில் இருக்கிற எல்லாரையுமே tamilnadu ட்டில் வந்து விளை பொருட்கள்ல இருந்து அதை எப்படி வந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களா மாற்ற முடியும், எத்தனை மாதிரி ப்ராடக்ட்ஸ் பண்ண முடியுமோ அத்தனை ப்ராடக்ட்ஸும் ஆர்கானிக்கா இயற்கைக்கு துன்புறுத்தாம வந்து துணிகள் எப்படி பண்ண முடியும், உணவு எப்படி பண்ண முடியும், சத்தான உணவை குழந்தைகளுக்கு எப்படி பண்ண முடியும்னு யோசிச்சு யோசிச்சு பண்ற ஒரு சின்ன கூட்டம் தான் tamilnadu ட்டில் இருக்கு. அவங்க எல்லாரையும் இங்க ஒன்று சேர்த்துருக்கிறதுக்கு முதல்ல இந்த விழா கமிட்டிக்கு நான் பெரிய பாராட்டை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த மாதிரி வந்து மக்களுக்காக குழந்தைகளுக்காக பண்ணணுன்றது வந்து அவங்களோட நேரத்தை எல்லாம் விட்டுட்டு ஒரு 3 மாசம் உழைச்சு இது பண்ணியிருக்காங்க. உழவன் ஃபவுண்டேஷனும் இதுக்கு ஒரு சிறு பங்கு அவங்க கூட நின்று என்ன பண்ண முடியுமோ அதை நான் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுல அந்த வகையில இந்த மாதிரி ஒரு விழா ஏற்பாடு பண்ணி இந்த ஒரு சூழலை ஏற்பாடு பண்ணதே ரொம்ப பெரிய விஷயம். இங்க வந்து காலையில் ஒரு 1000 ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு போயிருக்காங்க. பள்ளி மாணவர்களை இங்கே கூட்டு வந்தது ஒரு மிகப்பெரிய விஷயம். அந்த பள்ளிகளுக்கு முக்கியமாக நன்றி சொல்றேன். இன்னும் 2 நாள் இது நடக்க போகுது.
நாளைக்கு நாளைக்கு இன்னும் 2 நாள் இந்த திருவிழா இங்கே இருக்க போகுது. இது ரொம்ப ரேரான விஷயம் tamilnadu சென்னையில் நடக்கிறது. ஸோ என்னோட ஃபேமிலியும் நாளைக்கு வருவாங்க, குழந்தைங்களும் வர சொல்லியிருக்கேன். ஏன்னா இது மிஸ் பண்ணவே கூடாது. நாம போய் திருவிழாவுக்கு போய் ஊருக்கு கூட்டிகிட்டு போய் காமிக்கிறது ரொம்ப அரிதாயிடுச்சு. ஆனால் இங்கே எல்லாமே உங்கள் வாசலுக்கு வந்திருக்கு, சென்னையில் நடக்குதுங்கும் போது தயவு செஞ்சு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கோங்க. குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்து இங்கே இருக்கிற ரேக்லா ரேஸ்லாம், ரேக்லா வண்டிலாம் வச்சிருக்காங்க. இதெல்லாம் நான் பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு. இங்கே ரேக்லா வண்டிகள் இருக்கு. மாடு வெரைட்டி நமக்கு 4-5 தான் இருக்கும். கிட்டத்தட்ட 20 வெரைட்டிக்கு மேலே இங்கே கொண்டு வந்திருக்காங்க. ஆடுல இருந்து பறவைகள்ல இருந்து, அதே மாதிரி ரெடிமேட் ஃபுட்டும் இருக்கு. அது இல்லாமல் பேக்டாக வந்து நீங்கள் வந்து வாங்கக்கூடிய மில்லட்ஸில் பண்ண பொருட்கள், அதே மாதிரி நம்ம ஊர் நம்ம நாட்டு வெரைட்டி அரிசியும் இங்கே வாங்கிட்டு போகலாம், விதைகள் கிடைக்குது. இப்படி எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் ஒரே இடத்துல ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ தயவு செஞ்சு இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க இன்னும் 2 நாள் இருக்குது, 28, 29, இன்னும் 2 நாள் இருக்குது, வந்து கலந்துக்குங்க. காலையில் 10 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் இருக்குது. ஸோ இதுக்கு எவ்வளோ அட்வர்டைஸ் பண்ண முடியுமோ பண்ணுங்க. இதை கொண்டு போய் சேர்க்கணும்னு நம்ம மீடியா தோழர்களையும் நான் நண்பர்களையும் கேட்டுக்கிறேன். நன்றி.
ஆனால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன சொல்ல போனா நீங்க வந்து நாங்கள் சொல்ல வேண்டிய எல்லா விஷயத்தையுமே நீங்க சொல்லிட்டுங்க. அதுதான் நம்ம சொல்ற மாதிரி கறிக்கஞ்சியில் ஆரம்பிச்சு கம்மங்குள்ள ஆரம்பிச்சு இங்க இருக்க காலை வரைக்கும் அத்தனையுமே நம்ம tamil பாரம்பரியம். அதை நீங்க சொல்றப்ப எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குண்ணே. உண்மையிலேயே நீங்க ஒவ்வொரு படத்துலையும் நம்ம கடைக்குட்டி சிங்கம் ஆகட்டும், இங்கே ஆகட்டும், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நீங்க காலை பிடிச்சிட்டு வந்தா அந்த ஐயனார் சாமி அப்படியே காலை பிடிச்சிட்டு வர மாதிரி எங்களுக்கு ஒரு புத்துணர்வு ஏற்படு. இதுக்கெல்லாம் கை தட்டலாம். அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து நம்ம பசங்க கேட்டே இருந்தாங்க, எப்ப பார்த்தாலும் நம்ம கார்த்தியான காலை கூடயே வராரே, அவர் அடுத்து வந்து நம்ம சென்னையில வந்து இந்த மாதிரி ஜல்லிக்கட்டு அவர் தலைமையில் நடக்குமா அப்படின்னு கேட்கறாங்கண்ணே.
ஜல்லிக்கட்டுக்கு ஏகப்பட்ட லைசன்ஸ் வாங்கணும். ஆனால் வாங்கினா நிச்சயமா எல்லா காலையும் கொண்டு வந்து இறக்கிடுவாங்க.
அடடே
சென்னையில என் காலை ஓடணுங்கிறதுக்கு ஒரு பெரிய கூட்டம் இருக்கும். இவர்கிட்ட சொன்னா அதுவும் ஏற்பாடு பண்ணாலும் பண்ணுவாரு.
சூப்பர்ண்ணே. நாங்களும் இது ஒரு ஆசையா தான் நினைக்கிறோம். கண்டிப்பா என்ன அப்படின்னா
ஆக்சுவலாக நான் வந்து ஜல்லிக்கட்டுக்கு முன்னாடி பார்த்ததில்ல. படத்தில் நடிக்கிறப்ப தான் நாங்கள் போய் ஆக்சுவலாக ஷூட் பண்ணும்போது நான் நின்று பார்த்தேன். அது உண்மையாக வேற ஒரு, அது ஒரு பிரமாதமான ஒரு விஷயம். அது ஒரு பிரமாதமான விஷயம்.
உண்மை, நீங்க படம்னு சொன்னப்பதான் எங்களுக்கு ஞாபகம் வந்தது.
அது
இந்த காலை கூட அங்க சேர்ந்து நீங்க நிக்கிறப்ப எங்களுக்கு கருக்கருக்குன்னு ஒரு மாதிரி இருக்கு. அவனை பேர் பார்த்தோன்னே அவன் பேர் டோனின்னு எங்களுக்கு சொன்னாங்க. ஆனா உண்மையிலேயே அது நீங்க வச்ச பேருங்கிறதே எங்களுக்கு இங்க வச்ச மாதிரி தான் இருக்கு. ஆனா அந்த காலை கூட ஒரு மாதிரி
எப்பவுமே சினிமாவில் வைக்கிற பேச ஒட்டிக்கும், ஒரிஜினல் பேர் மாறிடும்.
அது வேணா உண்மைதானே. ஆனா அது எப்படின்னு எங்கெல்லாம் பார்க்க சும்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க, பார்க்கலாம் ரொம்ப கொடூரமான ஒரு மிருகம், பக்கத்துல போயிடாதீங்க அப்படின்னாங்க. உங்களை
இல்லை, குழந்தை மாதிரி தான் வச்சிருக்காங்க எல்லாருமே. அது ஆனால் அது ஒரு டேங்க் அளவுக்கு பவர்ஃபுல். ஆனால் வந்து பெண்கள் கிட்ட அது சாந்தமா இருக்கு, குழந்தைங்க கிட்ட சாந்தமா இருக்கு. அது பக்கத்துல ஆள் வரும்போது அந்த ஆள் எந்த நோக்கத்தோட வரான்னு அதனால கணிக்க முடியுது.
அதுதானே.
அதுதான் அங்க ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ஏன்னா அங்க வந்து 15 வயசு 16 வயசு பசங்கெல்லாம் வந்து காலை பிடிக்கிறாங்கன்றாங்க. அது என்னன்னா ஏறு தழுவுதல் தான். வெளிநாடுகள்லாம் ஸ்பெயின் எல்லாம் இருக்குன்னா அது அந்த மாட்டை காயப்படுத்துவாங்க. இங்க கட்டி பிடிக்கிறது தான்.
ஆமா
கட்டி பிடிச்சி எவ்வளவு நேரம் உன்னால தாங்க முடியுதுங்கிறது. அதை நேர் நின்று பார்க்கும்போது, வெளியில டிவியில பார்க்கறது வேற, அது நேர்ல நம்ம அங்க கூட நின்று பார்க்கும்போது நம்மளுடைய பண்பாடு இதுதான் நாம அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது இருக்கு இல்லையா, அது ஒரு ரொம்ப உன்னதமான ஒரு ஃபீலிங் அது.
அது உண்மையிலேயே நீங்க சொல்றப்ப எங்களுக்கு அதான் இருக்கு. வெளிநாட்டெல்லாம் கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்கயா, நாங்க தாயா புள்ளையா இன்னும் ரேஷன் காலில் மட்டும் தான் எங்க காலை பேரை சேர்க்கல, மற்ற அளவு அவ்வளோ அன்பா இருக்கீங்க. அந்த காலை படம் நீங்க இருக்கப்ப எங்களுக்கு அவ்வளோ இருக்குண்ணே. உண்மையிலேயே எங்களோட ஆணழகன், எங்களோட தமிழ் அழகன், மெய்யழகன் படம் நீங்க வந்து ரொம்ப சூப்பரான பெரிய ஹிட் ஆகணும். நீங்க இந்த இடத்துக்கு வந்ததுல எங்களுக்கு ரொம்ப பெருமை. tamil எந்த இடத்துல எந்த ஒரு இடத்துல விவசாயிகளுக்கு எந்த ஒரு முன்னிறுத்தமாக உழவன் ஃபவுண்டேஷன் ஆகட்டும் நீங்களாகட்டும் நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. எங்களோட செம்பொழில் 2024 நீங்க வந்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறோம். ஒரு சின்ன ஆசை, இங்க அங்கெல்லாம் போனா கூட்டம் கூடிரு, ஏன்னா அங்கெல்லாம் நாங்க நிறைய ட்ரை பண்ணலாம் நினைச்சோம். இருந்தாலும் ஒரு குத்து அடிச்சீங்கன்னா எங்க பறையெல்லாம் அப்படியே ரெடியா நின்றுருக்காங்க.
கீழே போயிட்டு அப்புறமா இன்னொரு விஷயம் நான் சொல்லணும்னு நினைச்சேன்.
அண்ணா அப்படியாண்ணே? ஓகேண்ணே. அண்ணா சொல்லுங்கண்ணே.
இங்க நிறைய விவசாயிகள் அவங்களுடைய விளைபொருட்களை இங்க கொண்டு வந்திருக்காங்க. வெறும் வந்து ஒரு ப்ராடக்ட் பண்றவங்க மட்டும் இங்கே டைரக்டா விவசாயிகளும் அவங்களோட பொருட்களை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ தயவு செஞ்சு வந்து பாருங்க, அதை பார்த்து அவங்கள என்கரேஜ் பண்ணுங்க அப்படின்னு.
உண்மைதான், நம்ம ஆர்கானிக்னு நினைச்சுக்கிட்டு நிறைய விஷயத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? உண்மையான ஆர்கானிக் இங்கே தான் இருக்கு. அது என்னங்கிறத பார்த்து வாங்கிக்கோங்கன்னு சொல்றாங்க. ஏற்கனவே சொல்ற மாதிரி நம்மளோட பாரம்பரிய உணவாகட்டும், நம்மளுடைய பாரம்பரியமே இங்கே தான் இருக்கு. தெருக்கூத்துல இருந்து எல்லாமே இந்த 3 நாள் திருவிழாவா நடக்க போகுது. அத்தனை திருவிழாவுமே நாம் இங்க பார்க்க போறோம். அதுல காளீஸ்வரன் ஐயா பத்தி நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டிய விஷயமே கிடையாது. பாரம்பரிய கலைகள் அப்படின்னாவே காளீஸ்வரன் ஐயா தான். அவர்கிட்ட நான் ரொம்ப வருஷம் நானும் கத்திருக்கேன். ஐயா ஒரு சில வார்த்தைகள்.
எல்லாருக்கும் வணக்கம். குறிப்பாக முதல்ல செம்பொழிலுக்கு வந்து பாரம்பரிய கலைகளை மேடை ஏற்றி அழகு பார்க்கறதுக்கான ஒரு பெரிய மேடை அமைச்சு கொடுத்த செம்பொழில் டீமுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுதலையும் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். குறிப்பாக ரேகா, எனக்கு என்ன சொல்கிறது, என்னை மாணவின்னு சொல்கிறதா இல்லை எனக்கு அவங்க குருன்னு சொல்கிறதா அப்படின்னு அவ்வளவு தூரம். குறிப்பாக இங்கே வந்து நம்ம இஸ்மாயில் சார்லாம் வந்திருக்காங்க. பெரிய பெரிய ஆட்கள் இருக்கும்போது இந்த சாமானியனையும் சாமானிய கலைஞர்களையும் கூப்பிட்டு கௌரவப்படுத்தினதுக்கு ரொம்ப வாழ்த்துக்களையும் பாராட்டுதலையும் தெரியப்படுத்திக்கிட்டு இருக்கேன். குத்தரிசியோட பச்சரிசி, பச்சரிசியோட புழுங்கரிசி, இதை விளைவிக்கிற உழவனை பாதுகாக்கிற கூட்டம் ஐயா நாங்க. பங்குதாரர் நாங்க, உழவுக்கு பங்குதாரர் நாங்க, பங்குதாரர் நாங்க, உழவுக்கு பங்குதாரர் நாங்க. நாட்டு மாட்டை ஓட்டி வந்து, நாட்டு மாட்டை ஓட்டி வந்து நாகரிகம் காக்க வந்த, நாட்டு மாட்டை ஓட்டி வந்து நாகரிகம் காக்க வந்த மண்புழுக்கு உயிர் கொடுத்த உழவர் நாங்க. இந்த செம்போலில் சீராட்டம் தந்தோம் நாங்க, அட தந்தோ நாங்க, அட தந்தோம் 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 நாங்க.
அப்படி அப்படின்னு பழமையான ஒன்றே ஒன்று தான். உழவன் ஃபவுண்டேஷன் இருக்காங்க, செம்பொழில் இருக்காங்க, ரைட்டு. நீங்கள் வந்து உழவு தொழிலுக்கு மரியாதை செலுத்துறீங்க. ஆனால் கிட்டத்தட்ட 1024 கலைகள் tamilnadu டில் இருக்குது. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 500 கலைகளை பாதுகாத்து கொண்டு வந்திருக்கோம். இந்த மேடையில் வந்து அதை கொண்டு வருவதற்கான பெரிய முயற்சியை செம்பொழில் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுதலையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். ஆனால் ஒன்றே ஒன்று தான், உழவுக்காக பயன்படுத்தப்பட்ட நாட்டுப்பாட்டு இங்கே இல்லாமல் போச்சு, உழவு பாட்டு இல்லாமல் போச்சு, ஏத்த பாட்டு இல்லாமல் போச்சு, சருகு பாட்டு இல்லாமல் போச்சு, கலைப்பாட்டு இல்லாமல் போச்சு. இதுகளையெல்லாம் சேகரிக்கிற ஒரு விஷயத்தை இந்த மாதிரியான செம்பொழிலோ உழவன் ஃபவுண்டேஷன் போன்றவங்களோ அந்த கலைஞர்களை, நாட்டு பாடல்கள் பாடக்கூடிய கலைஞர்களை, களையெடுப்பு பாட்டு பாடுற கலைஞர்களை, அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு அரிசிகளை பற்றி பாடக்கூடிய கலைஞர்களை, அவர்களை நம்ம எல்லாரும் கௌரவிக்கணும்னு நான் நினைக்கிறேன். உழவன் அப்படிங்கிறவனுடைய சொல் சாதாரணமானது அல்ல. அவன் ரொம்ப முக்கியமான ஒரு பெரிய பிரச்சனையை இந்த சமூகத்துக்கு தந்துக்கிட்டே இருக்கான். ஏத்த வச்சு பாட்டு போட்ட, ஏத்த வச்சு பாட்டு போட்ட ஏக அட ஏக, கபல வச்சு தண்ணி இறைச்சு, கபல வச்சு தண்ணி வச்சு, ஏத்த மட்டும் பாட்டு போட்டு நாத்து பாட்டு நாங்க பாடி, நாத்து பாட்டி நாங்க பாடி, கொழுஞ்சிய தெளிச்சு வச்சோம், ஆட்டோரமும் போட்டும் வச்சோம், மாட்டோரமும் போட்டும் வச்சோம். பெரம்பு அடிச்ச வயலு எங்க வயலு, ஏய் பெரம்பு அடிச்ச வயலு எங்க வயலு, அந்த வயலை நீங்க பாதுகாக்க வந்திருக்க செம்போலிக்கு வணக்கம் வணக்கம். எங்க பாரம்பரிய கலைகளை பாதுகாத்து வளர்க்க வந்த எல்லோருக்கும் வணக்கம் வணக்கம்.
அருமை. அதுதான் அங்கங்க யார் யார் என்னென்ன பேசணுமோ அப்படி எப்படி இருக்கும்
போட்டு மக்களுக்காக ஒர்க் பண்றவங்க. ஸோ இவங்க யாருன்னு தெரிஞ்சுக்குங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம் நினைக்கிறேன். இவங்க இந்த டீமே எல்லாருமே வந்து ரொம்ப எத்தனையோ மாசமா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாரையும் நாம எல்லாருமே என்கரேஜ் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். Thank you.
நன்றினே. நம்ம செம்பொழில் டீமுக்கு ஒரு அருமையான ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம். ஒரே ஒரு குரூப் போட்டோ மட்டும் எல்லாரும் சேர்ந்து ஒரே ஒரு குரூப் போட்டோ. அவ்வளவுதான்.
நிறைய சொல்லிட்டாங்க அண்ணே, எங்களுக்கு வழிகாட்டியா நிறைய விஷயங்கள் சொல்லி, அவருக்கு எப்படி அப்பா சொல்றாரோ எங்களுக்கு அந்த மாதிரி நீங்க நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. உண்மையா தானே? ஏன்னா உழவன் ஃபவுண்டேஷன்லேருந்து எத்தனை விவசாயிகள் எப்படி இருக்கு, உண்மையிலேயே கைக்குத்துற அரிசிலாம் உங்களை பார்த்ததுக்கப்புறம் என்ன மாதிரி இல்லைங்க நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். நான் கேட்கணும், ஒரே ஒரு டான்ஸ் எங்க எல்லாருக்காகவும் நீங்க கை தட்டினா ஆடிடுவாரு. அப்புறம் என்ன அண்ணே, ஒரே ஒரு குரூப் போட்டோ மட்டும்ண்ணே, ஒரே ஒரு அண்ணே.
வணக்கம், என் பேர் ஹிமா கிரண், தொண்டை மண்டல மரக்கட்டளை. கார்த்தி சாரும் நானும் வந்து ஒரு 7 வருஷமா ஒரு படம் ஷூட்டிங்காக வந்திருந்தார் எங்கள் வீட்டுக்கு. அவரும் நானும் ஒரே வயசு தான், ஒரே பேட்ச் தான். ஒரு நன்றி சொல்லணும், அவரோட உதவி எங்களுக்கு ரொம்ப ஊக்குவிப்பு.
இதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது.
என்ன கேட்டாலும் வந்து அவர் புரிஞ்சுக்கிறார் சீக்கிரமா. நிறைய பேர் புரிய வைக்க முடியறதில்ல, அவருக்கு புரிய வைக்கிறதுக்கு எங்களுக்கு எஃபர்ட் போட தேவையில்லை. சதீஷ் இருக்காரு, உழவன் ஃபவுண்டேஷன் சதீஷ், அவர் தான். நானும் அவரும் நிறைய சண்டை போட்டுப்போம், பட் வேலை நடந்துரும், பக்காவாக பண்ணி கொடுத்துருவாரு. ஸோ எங்களுக்கு வந்து இவங்க வந்தது, இவங்க சப்போர்ட் வந்து எங்களை மாதிரி இருக்கவங்க வந்து வெளிச்சம் கொண்டு வராங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் நிறைய சப்போர்ட் பண்ணுங்க, நிறைய நிகழ்ச்சிகள் வாங்க, விவசாயத்தையும் உணவையும் மறந்துடாதீங்க.
இவங்க எல்லாருமே வந்து நல்லா படிச்சுட்டு நல்ல கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க. ஆனால் இங்கே விவசாயிகளுக்கும் விவசாயம் சார்ந்து ஏதாவது பண்ணணுங்கிறதுக்காக.